ப கூட்டல் ப ஆறு. பவுலும் பர்னபாவும் சேர்ந்து நற்செய்தியை அறிவிக்கத் தொடங்கிய ஆறாவது அத்தியாயத்தை தான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். இவர்கள் இந்த ஆறாவது அத்தியாயத்தில் நமக்கு சொல்லித்தரும் பாடம் என்ன? பணியில் நிறைவை பற்றி சொல்லித் தருகின்றார்கள். இந்த இருவரும் முதல் அத்தியாயத்தில் அந்தியோக்கிய நகரில் இருவரும் சேர்ந்து நற்செய்தி அறிவிப்பு பணியை தொடங்கினார்கள். அங்குதான் முதன் முதல் கிறிஸ்தவர்கள் என்று விசுவாசம் கொண்டோர் அழைக்கப்பட்டார்கள். அப்படி அந்தியோக்கியாவில் தொடங்கிய அந்த நற்செய்தியை பல்வேறு இடங்களுக்கெல்லாம் சென்று அறிவித்துவிட்டு மீண்டும் அவர்கள் அந்தியோக்கிய நகருக்கே வந்து சேர்கின்றார்கள். அப்படி வந்து சேரும் பொழுது இன்றைய முதல் வாசகம் நமக்கு என்ன கூறுகிறது தெரியுமா? அங்கு வந்து அவர்கள் பணியை நிறைவு செய்தார்கள் என்று சொல்கின்றது. அப்படி என்றால் அவர்களுக்குள் ஒரு பணி நிறைவு மனப்பான்மை வந்திருக்கின்றது. அந்த பணி நிறைவு வந்திருக்கும் பொழுது அவர்கள் என்னென்னவெல்லாம் இந்த ஆறு அத்தியாயங்களில் சந்தித்தார்கள். அந்தியோக்கியாவில் தொடங்கி நற்செய்தி அறிவித்துவிட்டு மீண்டும் அந்தியோக்கியாவுக்கு வந்து சேரும் பொழுது அவர்களுக்கு கிடைத்த அனுபவம் என்ன தெரியுமா? மூன்று அனுபவம் கிடைத்தது. ஒன்று, அவர்கள் யூதர்களுக்கு நற்செய்தியை அறிவிக்க பார்த்தார்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவதாக, சரி நாங்கள் புறவினத்து மக்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கப் போகின்றோம் என்று சொல்லி அறிவித்தார்கள். வருக வருக என்று நற்செய்தியை ஏற்றுக்கொண்டார்கள். மூன்றாவது, உங்களை விட்டேனா பார் என்று சொல்லிக்கொண்டு யூதர்கள் மீண்டும் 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 தொல்லை கொடுத்து கொண்டே இருந்து நற்செய்தி அறிவிப்பு பணியில் இடையூறை ஏற்படுத்தினார்கள். ஏன் சாகடிக்கும் வரையும் கூட அவர்களுக்கு இன்னலை தந்தார்கள் என்பதை ஒரு அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டார்கள். இத்தனைக்கு மத்தியிலும் கூட அவர்கள் நற்செய்தியை அறிவித்து பணியில் நிறைவை கண்டார்கள் என்பதைத்தான் முதல் வாசகம் சொல்கிறது. நமது வாழ்க்கையிலும் கூட நமக்கு நாம் செய்யும் வேலையில் சில சமயம் சில பேர் ஏற்றுக்கொள்வார்கள், சில பேர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏற்றுக்கொள்பவர்களோடு சேர்ந்து நாம் வேலையை செய்ய ஆரம்பிக்கின்றோம். ஆனால் அது அவ்வளவு சுலபமா என்று கேட்டால் இல்லை. ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நாம் செய்யும் வேலையின் மீது பொறாமைப்பட்டு செய்யக்கூடிய வேலையை கூட தொந்தரவு கொடுத்து செய்ய விடாமல் செய்து கொண்டே இருப்பார்கள். இதையெல்லாம் ஒரு அனுபவமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் ஆறாவது அத்தியாயத்தில் பவுலும் பர்னபாவும் நமக்கு எடுத்துச் சொல்கின்றார்கள். பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு நிறைவை காண்பதற்கு முயற்சி செய்வோம், தடைகளை தாண்டுவோம்.